எனக்குன்னு ஒரு தராசு இருக்குது, மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி நான் அவங்களுக்கு ஏற்ற மாதிரிலாம் என்னோட வாழ்க்கையை வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி GV Prakash அவர்கள் இப்போ ஒரு விஷயம் பேசின விஷயம் தான் ரொம்ப பேசும் பொருளாக மாறி இருக்கு அப்படின்னு கூட சொல்லி ஆகணும். ஸோ இதை குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். GV Prakash அவர்கள் Tamil Cinema வில் ஒரு முக்கிய அங்கமாக இருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா மியூசிக் ஒரு சைடு அவர் பண்ணிட்டு இருந்தாலும் இன்னொரு சைடு வந்து சின்ன சின்னதாக ஒரு ஆக்டிங்கும் படம் பண்ணுறதும் வந்து அவர் வழக்கமாக பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தெரியும். ஏன்னா அவரோட கைவசத்தில் இப்போ வந்து குட் பேட் அகிலியோட மியூசிக்கும் அவர் தான் பண்ணுறாரு. அதே மாதிரி Kingston அப்படின்னு ஒரு படத்துக்கும் இவரோட மியூசிக்கல்லையே, இவரோட ஆக்டிங்லேயே, இவரோட ப்ரொடக்ஷன்லேயே இந்த படமும் வருது அப்படின்னும் போது எல்லாமே இவரே பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பும் இன்னும் கூடுதுன்னு சொல்லுவோம். ஏன்னா இப்போ தான் வந்து இப்போ அமரன் நிறைய படங்கள், லக்கி பாஸ்கர் சொல்லி நிறைய படங்கள் வந்து சக்ஸஸாக மியூசிக் கொடுத்து ஒரு சைடு வந்து அவரோட பீக்கில் இருக்காரு அப்படின்னு கூட சொல்லுவோம். ஏன்னா இவரோட மியூசிக்கில் பீக்கில் வந்து மற்ற லாங்குவேஜ்லையும் போயிட்டு பேசப்படுது அப்படின்னு கூட சொல்லுவோம். ஏன்னா சூரரை போற்றுல வந்து ஒரு நேஷனல் அவார்டு வாங்கினதுலேருந்து அதுக்கப்புறம் அவருடைய மார்க்கெட்டே வந்து வேறு லெவலில் மாறுச்சுன்னு சொல்லுவோம். பட் இதெல்லாம் தாண்டி இன்னொரு சைடு வந்து ஒரு ஆக்டிங்காக பண்ணுறதும் சில சில படங்களை வந்து சைடில் அவர் பண்ணுறதும் வழக்கமாக ஒன்று வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லுவோம். பட் இதெல்லாம் தாண்டி இருந்தோம் இப்போ வந்து ஒரு சமீபத்தில் ஒரு இன்டர்வியூலும் பேசியிருந்தாரு. அப்போ எல்லாரும் கேட்கும்போது சொல்லியிருந்தாங்க, நீங்கள் எப்படி இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறீங்க, ஒரு சைடு வந்து இப்போ ஃபேமிலி இஷ்யூ வந்து விவாகரத்து ஆயிடுச்சு, ஸோ அது இல்லாமல் வந்து மியூசிக்கும் பண்ணுறீங்க, அதுவும் இல்லாமல் ஆக்டிங்கும் பண்ணுறீங்க, இதுவும் இல்லாமல் ப்ரொடக்ஷனும் பண்ணிட்டு இருக்கீங்க, இது எல்லாத்தையும் மாற்றி மாற்றி கரெக்டாக பண்ணுறீங்களே, எப்படி மற்றவங்கன்னா உங்களை வந்து இது பண்ணுறாங்களே, ஜட்ஜ் பண்ணுறாங்களே, இவர் இதனால் இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாருன்னு சொல்லுவாங்களே, இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது கூட அப்போ ஒரு விஷயம் சொன்னார். அப்படி நான் வந்து மற்றவங்களுக்காக வாழ முடியாது, அதே மாதிரி எல்லா விமர்சனத்தையும் நான் வந்து வாங்கிக்க முடியாது. ஏன்னா வந்து சிலர் வந்து விமர்சனம் பண்ணுவாங்க, அந்த விமர்சனம் வந்து ஒருத்தவங்க வந்து நம்மளை வந்து ஒரு தராசில் வச்சு பார்ப்பாங்க. பட் ஆனால் நான் வந்து என்னோட தராசை நான் வச்சிருக்கேன், எனக்குன்னு ஒரு தராசு இருக்குது, அந்த தராசை வந்து நான் தெளிவாக வச்சுட்டு ரன் பண்ணி போயிட்டு இருக்கேன் என் லைஃபுக்கு. ஸோ அதனால் வந்து அப்படிலாம் வந்து வேண்டும்னு எனக்கு இந்த மாதிரி வாழணும் அந்த மாதிரி வாழணும்னு சொல்லி எந்த அவசியமும் இல்லை, என்னோட லைஃப்பை நான் கரெக்டாக பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இப்போ GV Prakash அவர்கள் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசின விஷயம் தான் இப்போ வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்குது அப்படின்னு கூட சொல்லி ஆகணும். ஸோ இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் எவை இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.